தென்னாட்டுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி.
ஓம் விக்னேஸ்வராய நமக. குலதெய்வமான ஸ்ரீ பொன்னம்பல சுவாமி, ஸ்ரீ பொன்முத்து கருப்பணசாமி, அங்காள பரமேஸ்வரி, பாப்பாத்தியம்மன் துணையுடன் இந்த நாள் இனிய நாளாக அமைய அனைவரின் அவரவர் குலதெய்வம் காத்து அருள் பாலித்து பிரம்மாண்ட வெற்றியை கொடுக்க வணங்குகின்றேன். இன்று பிறந்த நாள் மற்றும் திருமண நாள் காணும் அனைத்து சொந்தங்களுக்கும் என்னுடைய நல்வாழ்த்துக்கள். புத்தாண்டு அனைவருக்கும் அனைத்து வளங்களும் நலன்களும் இந்த 2024 முழுவதும் அனைவருக்கும் கிடைக்க வேண்டும் என்று என் பெருமானை வேண்டுகின்றேன். அனைவருக்கும் ஆங்கில புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். கன்னி ராசி, பொதுவாகவே கன்னி ராசிக்காரங்க பார்த்திங்கன்னா திறமை வாய்ந்தவர்கள். புதனை தன்னுடைய ராசி அதிபதியாக கொண்ட இவர்கள் பொதுவாகவே படிப்பில் இவங்க கிங்காக இருப்பாங்க. ஒரு சில பேர் அது ஜனனகால ஜாதகத்தை பொறுத்து ஒரு சில பேர்த்துக்கு தான் மாறுபடுமே தவிர பொதுவாகவே கன்னி புதன், அதாவது வித்தைக்காரகன் அப்படின்னு சொல்லக்கூடிய புதன் வந்து இந்த சாராம்சத்தில் பிறந்திருக்கிறவங்களுக்கு ஒரு விஷயத்தை எப்படி பண்ணணும், ஒரு விஷயத்தை எப்படியெல்லாம் டெக்னிக்காக ஹேண்டில் பண்ணணும், கம்யூனிகேட் பண்ணணும், எவ்வளோ திறமையாக பண்ணணும் அப்படிங்கிறதெல்லாம் இந்த கன்னி ராசிக்காரங்களுடைய திறமைக்கு நிகர் யாருமே கிடையாது. அந்த அளவுக்கு கன்னி ராசிக்காரங்க மிகப்பெரிய ஒரு வல்லுநராக அனைத்து துறைகளிலுமே விளங்குவார்கள். கன்னிராசி அங்கே இருந்தாங்கன்னா திறமைக்கு பேர் போனவங்க, அதிகமாக பேச மாட்டாங்க. ஆனால் செயல்களில் பயங்கரமான வித்தையெல்லாம் காட்டுவாங்க. அதெல்லாம் வந்து ரொம்ப விஷயங்கள்லாம் அவங்கக்கிட்ட இருக்கும். அமைதியாக எல்லாத்தையும் மூவ் பண்ணுவாங்க. ஆனால் அனைத்து விஷயங்களும் தன்னுக்குள் வைத்து அதை செயல்படுத்துறதுக்கு மிகப்பெரிய உத்வேகத்தை அனைவருக்கும் கொண்டு வந்துடுவார்கள். இந்த புதனானது ஞானத்தை புத்தியை அதிகப்படுத்தி ஷார்ப்பாக இருப்பாங்க. அப்படியே ரொம்ப ஒரு காலத்தில் கஷ்டப்பட்டுட்டு இருந்தாலும் தன்னுடைய ரெண்டாம் பாகத்துக்கு அப்புறம் ஒரு வாழ்க்கையை நல்ல வாழ்க்கையை அனுபவிப்பாங்க சில பேர். இந்த கன்னிராசிக்காரங்க பொதுவாகவே திறமை மட்டும் அல்லாமல் அதிக உழைப்பை போடக்கூடியவர்கள். மிதுன ராசி போல கன்னிராசியும் ஒரு புதன் சாரத்தை வாங்கி மிகப்பெரிய அளவில் வாழ்க்கையில் முன்னேற்றத்தை இந்த கல்வியின் மூலியமாக பெறுவார்கள் அப்படிங்கிறதுக்கு மாற்று கருத்தில். எல்லாமே படிக்கிறாங்க, ஆனால் எல்லாமே ஜெயிக்கிறாங்களா அப்படின்னு கேட்டிங்கன்னா கிடையாது. வித்தையை தெரிந்து வைத்தவர்கள் மட்டுமே வியத்தகு மாற்றங்களும் வியத்தகு முன்னேற்றங்களையும் காண்பார்கள் அப்படிங்கிறதுக்கு இவங்க ஒரு சாட்சி. தன்னுடைய விஷயத்தை எப்படி யூனிக்கான பர்சன் சொல்லுவாங்க சில பேர். அந்த யூனிக்கில் கன்னிராசிக்காரங்களும் அப்படி தான். தன்னுடைய பாதையை வேறு பாதைகளாக விடுத்து எல்லாம் போகிற மாதிரி ஆட்டம் அந்த மாதிரி போக மாட்டாங்க. தனியாக இவங்களுக்குன்னு ஒரு பாதையை நிர்ணயித்து அதன் வழியே போய் வெற்றி பெறுவார்கள் அப்படிங்கிறது தான் நிதர்சன உண்மை. ஆனால் இதுக்கு சில சாதக பாதகமான பலன்கள் கண்டிப்பாக மிதுன ராசிக்காரங்களுக்கு உண்டு. அந்த சாதக பாதக பலன்னா திசை புத்தி பொறுத்தே ஒருத்தருக்கு பலன் மனிதருக்கு நடக்கும். ஒருத்தருக்கு சனி திசை வந்துச்சுன்னா சனி திசையோட காரகத்துவம் தான் நடக்கும். அவங்க எவ்வளோதான் நல்லவங்களாக இருந்தாலும் இந்த ராகு திசை வரும்போது ஒரு சில விஷயங்களில் வேறு கோணங்களில் பார்ப்பாங்க. அந்த மாதிரி ஒவ்வொரு திசை காலங்களில் விஷயங்கள் வேறுபட்ட மனிதர்களாக உங்களையே நீங்கள் பார்க்கலாம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா கோச்சாரப்படி நான் சொல்லும் போது அது பொதுவான பலன்கள் மட்டுமே அமையும். நல்லா இருக்குது அப்படின்னு சொல்கிறோன்னு வச்சுக்கோங்க, கோச்சாரப்படி எல்லாத்துக்குமே அதுவே பொருந்தாது. நட்சத்திர வாரியாக திசாபுத்தி பலன்களை சொல்லும் போது தான் அந்த ஜாதகம், அந்த ஜோதிடமானது 100% உங்களுக்கு துல்லியமாக இருக்கும். இன்னும் 200% நான் நிறைய தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா உங்கள் ஜனன கால ஜாதகத்தை இந்த ஜோதிட ஆலோசனைக்கு இந்த நம்பருக்கு கால் பண்ணி நீங்கள் கேட்டிங்கன்னா உங்களுடைய அனைத்து தகவல்களும் துல்லியமாக கணித்து தரப்படும். அதே மாதிரி இது வரைக்கும் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, நோட்டிஃபிகேஷனை ஆன் பண்ணிக்கோங்க. உங்கள் நோட்டிஃபிகேஷன் பேனலில் என்னுடைய எல்லா வீடியோஸும் போட போட கண்டிப்பாக வரும். இப்போது கன்னிராசிக்காரங்க உத்திர நட்சத்திரக்காரங்க எப்படிப்பட்ட பலன்கள் இவருக்கு கொடுக்கும் அப்படிங்கிறத பார்க்கலாம். பொதுவாகவே சூரிய திசை தான் அவங்களுடைய முதல் திசை. 6 வருட காலங்கள். என்னுடைய கால்குலேஷனுக்கு 3 வருஷம் எடுத்துக்கிறேன். உங்களுடைய ஜனன கால ஜாதகத்தில் தசா இருப்பு எவ்வளோ இருக்குன்னு பார்த்துட்டு அது கால்குலேஷனுக்கு நீங்கள் வச்சுக்கோங்க. உங்களுக்கு தசா இருப்பு ஒரு 4 வருஷம் இருந்துச்சுன்னா 4 வருஷம் கால்குலேஷனுக்கு வச்சுக்கோங்க. நான் எல்லாத்துக்கும் ஒரே மாதிரி சொல்ல முடியாது, ஏன்னா ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு மாதிரி நான் ஜாதகம் தசா இருப்பு இருக்கும். அதனால் நான் 3 வருஷம் அப்ராக்சிமேட்டாக எடுத்துக்கிறேன். சந்திர திசை ஒரு 10 வருஷம், செவ்வாய் திசை ஒரு 7 வருஷம், மொத்தம் 20 வருஷம் வரைக்கும் இந்த 2024 இந்த 20 வயசுக்குள்ளே இருக்கிறவங்களுக்கு இந்த செவ்வாய் திசை காலங்கள் வரைக்கும் கடந்து போகிறவங்களுக்கு எப்படி இருக்கும் அப்படின்னா, படிப்பில் 2024 குரு வந்து 4 மாதம் உங்களுடைய கோச்சாரப்படி பயணம் பண்ணும்போது 8ஆம் இடத்துல இருக்கும்போது சுமாரான பலன்களே உங்களுக்கு கொடுக்கும். இது வரைக்கும் மந்தத்தன்மையில் படிப்பில் இருக்கிறவங்க இப்போ ஒரு நல்ல இடத்துக்கு 8 மாதம் வரும்போது மே மாதத்துக்கு அப்புறம் நல்ல பலன்களே கண்டிப்பாக கொடுப்பார். ஆனால் மாற்று பாலினத்தர் லவ் போன்ற விஷயங்களை ரொம்ப கவனமாக இருக்கணும். ஏன்னா மனக்குழப்பத்தையும் மன சஞ்சலத்திலையும் இந்த 4 மாதம் கொடுத்துவார். அதே மாதிரி படிக்கின்ற மாணவர்களுக்கு ஒரு சில தடைகள் வரக்கூடிய வாய்ப்புகள் இருக்கிறது. அதனால் உற்று நோக்கி உங்களுடைய விஷயத்தை கவனமான படிப்பை நீங்கள் படிக்க வேண்டும் அப்படிங்கிறது தான் அறிவுறுத்தப்படுகிறது. அதே மாதிரி எக்ஸ்ட்ரா கரிக்குலர் ஆக்டிவிட்டீஸ் அப்படிங்கிறதுல ரொம்ப கான்சன்ட்ரேஷனாக இருப்பீங்க. அது வந்து படிப்பை பாதிக்காமல் பார்த்துக்கோங்க, அது ஒரு விஷயம். அதே மாதிரி ராகு திசை 20 வயசு வரைக்கும் 38 வயசு வரைக்கும், 20லேருந்து 38 வயசு வரைக்கும் ராகு திசை காலங்கள் எப்படி உங்களுக்கு பலன்கள் கொடுக்கும். உங்கள் ஜாதகத்தில் இப்போ ராகு திசை நடக்குது அப்படின்னா இந்த காலகட்டங்களில் கன்னி ராசிக்கு சிறப்பான திசை அப்படின்னு சொல்லலாம். இந்த லக்னமாக இருந்தால் ரொம்ப நல்லது. வளர்ச்சி, புதிய வாய்ப்பு. 7ஆம் இடத்து ராகு வந்து வேலை ரீதியாக கிடைக்காத ஒரு வேலைக்கு அலைஞ்சு திரிஞ்சு கஷ்டப்பட்டிருப்பீங்க. இப்போ அது கிடைக்கக்கூடிய வாய்ப்பு. 7ஆம் இடத்தில் ராகு இருக்கும்போது மாற்று பாலினத்தினருடன் கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருக்க வேண்டும். ஆனால் நல்ல மாற்றங்களை உருவாக்கும், புதிய மாற்றங்களை உருவாக்கும். திருமணத்தில் ஒரு திருப்பம் ஏற்படும். காதல் திருமணங்கள் அதிகமாக நடக்க வாய்ப்பு இருக்கிறது. ஆனால் லவ் அப்படிங்கிற விஷயத்தில் மட்டும் கொஞ்சம் கவனமாக இருங்க. உத்தியோகத்தில் ஒரு சில ஸ்ட்ரெஸ்ஸு, டிப்ரெஷன் அப்படின்னு வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஆனாலும் பிரம்மாண்டமாக யோசிப்பீங்க. ஏன் நம்ம இப்போ ஒரு கம்பெனி ஸ்டார்ட் அப் பண்ணால் என்ன அப்படிங்கிற மாதிரி யோசிப்பீங்க. அந்த மாதிரி நல்ல திருப்பங்களை உங்கள் வாழ்க்கையில் கொடுக்கும். பிரம்மாண்டங்கள் இந்த லக்னக்காரங்களுக்கு கொடுக்கும். ஒருவேளை ராகு உங்களுடைய ஜாதகத்தில் அவயோகியாக இருந்தால் மட்டுமே இந்த ராகு திசை முழுக்க ஒரு சில பிரச்சனைகளை கண்டிப்பாக கொடுக்கும். அவயோக திசையான்னு பார்க்கறதுக்கு உங்கள் ஜாதகம் தான் பார்க்கணும். யோக திசையாக இருந்தால் நல்ல ஒரு பலன்கள் உங்களுக்கு கண்டிப்பாக கிடைச்சிரும். திசை 38 வயசுலேருந்து 54 வயசு வரைக்கும் 8இல் குரு மறைந்து உங்களுக்கு நிறைந்த செல்வத்தை கொடுத்தாலும் 9ஆம் இடத்து பாக்கிய குருவாக மே மாதத்துக்கு அப்புறம் எடைவெடுத்து வைக்கிறது ரொம்ப நல்ல பலன்களை கொடுக்கும், வெற்றி வாய்ப்புகளை அதிகரிக்கும். இந்த குரு திசை பெரிய யோகத்தை பண்ணலைனாலும் குரு 8ஆம் இடத்து இந்த ஏப்ரல் வரைக்குமே உங்களுடைய உத்தியோகத்தில் ஏதாவது ஸ்ட்ரெஸ்ஸு, டிப்ரெஷன் மற்றவங்களால வந்துச்சுன்னா அதை கவலைப்படாமல் கடந்து போங்க. அப்புறம் ஏப்ரலுக்கு மேலே நல்ல ஒரு மாற்றங்கள் கண்டிப்பாக இருக்கும். ஏப்ரல் மேக்கு அப்புறம் அது வரைக்கும் கொஞ்சம் பொறுமையாக நிதானமாக உங்கள் முடிவுகளை கவனமாக எடுக்கிறதுக்கு முயற்சி பண்ணுங்கள். 6ஆம் இடத்துல சனி இருக்கிறது அப்படிங்கிறது ஒரு வகையான நோய், எதிரி, கடன், கடன்களை வாங்கக்கூடிய சூழ்நிலைகள். ஒரு ஸ்டார்ட் அப் பண்ணுறீங்க கம்பெனி அப்படின்னா அதுக்கு ஒரு இன்வெஸ்ட்மெண்ட். யாராவது ஜாமீன் கையெழுத்து கேட்டாங்கன்னா இந்த குரு திசை காலங்களில் போட்டுறாது, அப்புறம் உங்களுக்கே பிரச்சனையாயிடும். யோக திசையாக இருந்தாலும் அவயோக திசையாக இருந்தாலும் குரு 8இல் மறையும் போது பொருளாதார நெருக்கடிகளை கொடுத்து 9ஆம் இடத்துக்கு வரும்போது கடன் சுமைகளை கொஞ்சம் கொடுத்துரும். ஒன்றும் இல்லை, யாருக்காவது ஜாமீன் போட்டிங்கன்னா நீங்கள் தான் கட்டுற மாதிரி சூழ்நிலை வரும். அந்த மாதிரி விஷயங்கள்லாம் இல்லாத பார்த்துக்கோங்க. சகோதர வழியில் ஒரு சில மன நிம்மதிகள் கெடக்கூடிய வாய்ப்புகள், சுப கடன்களாக மாற்றிக்கொள்ளக்கூடிய புத்திசாலித்தனம் இப்போது இருக்கக்கூடும். ஒரு எக்கனாமிக்கில் ஸ்ட்ரெஸ்ஸு அப்படின்றதெல்லாம் வரக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. ஃபினான்ஷியலி நீங்கள் கொஞ்சம் நெருக்கடியை பார்ப்பீங்க. திருமண வாய்ப்பு, லேட் மேரேஜ், செகண்ட் மேரேஜு அப்படிங்கிறதெல்லாம் கண்டிப்பாக உருவாகும். சரியாக இப்போ வந்து ராகுவுடன் சனி இணைவதோ இல்லை 6, 8, 12 ராகு திசை நடந்தாலோ முழுக்க முழுக்க உங்களுக்கு ஒரு கெடுதலான திசையாக அது இருக்கும். அதனால் பரிகார வழிபாடுகள் நாங்கள் வச்சுருக்கோம். கண்டிப்பாக அது 100% உங்களுக்கு வேலை செய்யும். கணவன் மனைவியிடையே பிரச்சனைகளும் திருமண வாழ்க்கையில் கொஞ்சம் மாறுதல்களும் கண்டிப்பாக இந்த காலகட்டத்தில் உண்டு. ராகு திசை குரு திசை பொதுவாகவே குரு சனியோட சேர்றது, குரு ராகுவோட சேர்றது அப்படிங்கிற விஷயங்கள்லாம் 6, 8, 12 குரு இருந்தாலோ குரு ராகுவுடன் சேர்ந்தாலோ அந்த மாதிரி திசை வந்தாலே 6, 8, 12 வந்தாலே கொஞ்சம் சிரமமாக தான் இருக்கும். ஆனால் இந்த 2024 பொதுவாகவே ஓரளவுக்கு நல்லதை கொடுத்தாலும் குரு திசை ஏப்ரலுக்கு மேலே தான் நல்லது அதிகமாக கொடுக்கும். அது யோக திசையாக இருந்தாலும் சரி, அவயோக திசையாக இருந்தாலும் சரி. ஆனால் 6, 8, 12 மறைஞ்சால் கூட இந்த குரு திசை 50% உங்களுக்கு கண்டிப்பாக நல்லது கொடுத்துரும். அது மாதிரி ஒவ்வொரு திசைக்கு உண்டான பலன்கள் கண்டிப்பாக உண்டு. சனி திசை 54 வயசுலேருந்து 73 வயசு கடன் அமைப்புகளை கஷ்டப்படுத்தி பார்க்கக்கூடிய திசைன்னு சொல்லலாம். நான் எடுத்தோடனே நெகட்டிவிட்டியாக சொல்கிறீங்க அப்படின்னா கண்டிப்பாக 6ல் ஒரு கிரகம் சனி இருக்கும்போது நோய், எதிரி, கடன் அப்படிங்கிறது கொடுக்கும். சுப கடனாக மாற்றி கொடுத்து கடன் பிரச்சனைகளை உருவாக்கி கொள்வீர்கள். நல்ல திசையாக இருந்துச்சுன்னா சுப கடனாக இருக்கும். கெட்ட திசையாக இருந்தால் தேவையில்லாத யாருக்காவது ஜாமீன் கையெழுத்து போடுறது, ஷேர் மார்க்கெட்டில் போடுறது, லாட்ரியில் போடுறது. சனி திசையில் இந்த ஷேர் மார்க்கெட்டில் லாட்ரியிலலாம் போட்டு இந்த சூதாட்டத்தில் இறங்காதீர்கள். அது மிகப்பெரிய பாதிப்புகளை உங்கள் வாழ்க்கையில் ஏற்படும். அந்த காலத்தில் மன்னர் ஆட்சியிலெல்லாம் பார்த்திங்கன்னா சூதாட்டத்தில் தன் மனைவி, மக்கள், தன்னுடைய நாட்டை இழந்து எத்தனையோ பேர் நாடோடிகளாக சென்றிருக்கிறார்கள். அதனால் மிக கவனமாக இருக்கக்கூடிய திசை. இந்த லாட்ரி டிக்கெட் தாங்க வாங்குவேன், எனக்கு திடீர் அதிர்ஷ்டம் வேணும், திடீர் இது வேணும் அப்படின்னா குறுக்கு வழியில் போய் நீங்கள் சம்பாதிக்கிற காசு ஒரு சில நேரத்தில் கடுமையான பாதிப்புகளை உங்களுக்கு கொடுத்துரும். அந்த பாதிப்பு வராமல் இருக்க இந்த மாதிரி விஷயங்களில் தவிர்த்து வருவது ரொம்ப நல்லது. இல்லை எனக்கு வந்துங்க ஷேர் மார்க்கெட்டில் போட்டு நான் சம்பாதிக்கணும் அப்படின்னா அந்த அமைப்பு உங்களுக்கு ஜாதகத்தில் இருக்கணும். அப்படி நான் மட்டும் பண்ணணும். சூதாட்டம்ங்கிறது ஒரு சில விஷயங்களை நீங்கள் தவிர்க்க வர்றது, 6 மணிக்கு மேலே இந்த லூடோ விளையாடுறது, அது மாதிரி நிறைய இந்த ஸ்னேக் அண்ட் லேடர் விளையாடுறது, அப்புறம் வந்து தாயக்கட்டை விளையாடுறது, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் தவிர்த்து வர்றது ரொம்ப ரொம்ப நல்லது. இது உங்கள் குடும்பத்தில் கடன்லேருந்தோ ஒரு பிரச்சனைகள் இருந்தோ மருத்துவத்திலிருந்தோ எதிரி தொல்லையிருந்தோ இது காப்பாற்றும். அது மாதிரி அமானுஷ்யங்கள் 6 மணிக்கு மேலே நடக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. அது வேறு ஒரு பதிவு, அது முழுக்க உங்களுக்கு நான் சொல்கிறேன். லாட்ரி போன்ற திடீர் அதிர்ஷ்டம், திடீர் யோகம், ஷேர் மார்க்கெட் அப்படிங்கிறதெல்லாம் பொதுவாகவே தவிர்க்கிறது நல்லது. இல்லை அதை மீறி நான் பண்ணணுங்க அப்படின்னா உங்களோட முழுமையான ஜாதகத்தை அலசி பார்த்த பிறகு அந்த மாதிரி விஷயத்துலலாம் இறங்குங்க, இல்லாட்டின்னா இறங்காதீங்க. ஏன்னா ராகு சனி திசை அப்படிங்கிறது ஒரு அதிகமான ஒரு ஆசைகளை தூண்டி விடக்கூடியது. அதனால் அந்த நேரத்தில் நீங்கள் உஷாராக இருப்பது அப்படிங்கிறது நல்லதை கொடுக்கும். மே மாதத்துக்கு அப்புறம் உங்களுக்கு முதலீடாக அரசாங்கத்திடம் கேட்கக்கூடிய லோன் போன்ற விஷயங்கள்லாம் உங்களுக்கு கண்டிப்பாக நடந்தும். 7ல் ராகு முதல்ல லக்னத்திலே கேது இருக்கிறது அப்படிங்கிறது ஒரு சில மன உளைச்சல்களை கொடுத்தாலும் கலத்திர வகையில் ஒரு சில நிம்மதி இல்லாமை, துறவு போன்ற வாழ்க்கை அப்படிங்கிறது சில பேருக்கு அமையும். பொருளாதார சில குரு பார்வை இருக்கிறதுனால ஓரளவுக்கு அப்படியே போயிடும். எக்கனாமிக் லெவலில் ஒரு பிரச்சனையும் இல்லை. வெளியில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், தக தக தகன்னு மின்ற மாதிரி இருப்பீங்க அப்படின்னு சொல்கிறாங்கல்ல ஒரு காமெடிக்கு, அது மாதிரி நீங்கள் ரொம்ப ஜொலிப்பீங்க, பிரம்மாண்டமாக இருக்கிற மாதிரி இருக்கும். ஆனால் உள்ளே வந்து அதிகமான பிரச்சனை, ப்ரெஷரு அப்படிங்கிறதெல்லாம் நீங்கள் தான் வச்சுருப்பீங்க. வாழ்க்கை துணைவியோடைய உடல்நிலையில் நீங்கள் ஜாகிரதையாக இருக்கணும். கம்யூனிகேஷன், மருத்துவம் போன்ற விஷயங்கள்ல ரொம்ப முன்னேற்றகரமான சூழ்நிலை அப்படிங்கிறது இருக்கும். அதே மாதிரி விவசாய பெருமக்களுக்கு நவீன வகையில் விவசாயம் செய்வது எப்படி அப்படிங்கிறது புது விதமான தொழில்நுட்பங்களை பயன்படுத்தி அதில் முன்னேற்றம் காண்பீர்கள். மருத்துவர்களாக இருக்கும்போது கண்டிப்பாக உங்களுக்கு போன்ற விருது போன்ற விஷயங்கள் உங்களுக்கு கண்டிப்பாக கிடையாது. அவார்டு, ரெஸ்பெக்டு, ரெக்கக்னேஷன், இந்த ஸ்டேட்டஸ் அப்படிலாம் கொடுக்கக்கூடிய காலகட்டம். ரிஷபத்திலே குரு வர்றது அப்படிங்கிறதுனா 5ஆம் 9ஆம் திரிகோணத்தில் இருக்கும்போது ஒரு சுபகாரியங்கள் அப்படிங்கிறது கண்டிப்பாக நடக்கும். லக்கி பர்சன் அப்படின்னு சொல்லலாம். அந்த அளவுக்கு எல்லா வகையிலுமே வெற்றி பெறக்கூடிய காலகட்டம். மல்டிபிள் பர்சனாலிட்டியாக இப்போ இருப்பீங்கன்னு வச்சுக்கோங்களேன். சில பேர் டீ காஃபி குடிக்க மாட்டாங்க. இந்த கன்னி ராசிக்காரங்களே நீங்கள் நல்லா இன்ஜினியரிங் படித்தவங்களே பாருங்களேன், டீ காஃபி குடிக்க மாட்டாங்க. ஒன்று தயிர், பால், டீ காஃபி குடிக்க மாட்டாங்க. இல்லாட்டி நிறைய குடிப்பாங்க. தயிர், பால், டீ, காஃபி இது மாதிரி நிறைய அடிக்டாக இருப்பாங்க. மல்டி பர்சனாலிட்டியாக இருப்பாங்க. அதுக்கப்புறம் இந்த சனி திசையில் பொதுவாகவே பெரிய ஒரு முதலீடுகள், பெரிய நம்பிக்கையின் பேரில் மற்றவங்களுக்கு நிறைய இன்வெஸ்ட்மெண்ட்ஸ் கொடுக்கறது, இன்ட்ரெஸ்ட்டுக்கு கொடுக்கறது, ஷேர் மார்க்கெட்டை டவுன் பண்ணுறது, இந்த மாதிரி விஷயத்துக்கெல்லாம் நீங்கள் போகிறதுன்னா ஜனன கால ஜாதகத்தை செக் பண்ணிக்கணும். ஏன்னா இதெல்லாம் பாதிப்புகளை அதிகமாக கொடுக்கும். புதன் திசை 73 வயசுலேருந்து 90 வயசு, ராசி அதிபதி திசை அற்புதமான திசை. 10ஆம் அதிபதி தொழில் ஸ்தானது சூப்பராக இருக்கும் தொழில். உடல் உபாதைகள் ஏதாவது இருக்கும்போது தான் கொஞ்சம் கவனமாக, பொருளாதாரம் வச்சு அபரிவிதமாக இருக்கும், அற்புதமாக இருக்கக்கூடிய காலகட்டம்னு சொல்லலாம். கேது திசை 90 வயசுலேருந்து 97 வயசு வரைக்கும் இந்த காலகட்டத்தில் உங்களுடைய மனதில் முழுக்க ஆன்மீக சிந்தனைகள் வச்சிருக்கிறது ரொம்ப நல்லது. ஆரோக்கிய விஷயத்தில் கொஞ்சம் உஷாராக இருக்கணும். மனசுக்கு தவறுன்னு தோன்ற விஷயத்த கண்டிப்பாக பண்ணாதீங்க. சுக்கிர திசை 97 வயசுக்கு மேலே தான் வரும். இது அவ்வளோ ஒன்றும் உபயோகமான திசை அல்ல. இருந்தாலும் உங்களுடைய பையன் பேரம்பேத்திகளை நல்லா அனுபவிக்கக்கூடிய சிறப்பான திசை. வழிபாடுகளாக புதன்கிழமையில் புதன் ஹோரையில் வருகின்ற அன்னைக்கு பெருமாள் கோயிலுக்கு துளசி மாலை அணிவித்து பக்கத்தில் இருக்கிற பெருமாள் கோயிலுக்கு போயிட்டு துளசி மாலை புதன்கிழமை புதன் ஹோரையில் பண்ணுங்க. அதே மாதிரி முடிஞ்சால் திருப்பதிக்கு சென்று வாருங்கள். சில பேர் திருப்பதிக்கு போக முடியல அப்படின்னா காணிக்கையை முடிஞ்சு வச்சுக்கோங்க. இதுதான் ரொம்ப நல்ல விஷயம். அதே மாதிரி பெருமாள் கோயிலுக்கு நிறையா செய்யுங்க. பெருமாள் கோயிலுக்கு அன்னதானம் போடுங்க, ரொம்ப நல்லதை கொடுக்கும். ஞான புத்திகாரகன் அப்படிங்கிற எல்லா விஷயமும் உங்களுக்கு கண்டிப்பாக இருக்கும். ஒரு யூனிக்கான பர்சனாக இப்போ ரொம்ப நல்ல ஒரு செலப்ரிட்டி ஆகக்கூடிய காலகட்டம்ங்கிறத குலதெய்வ வழிபாடும் நீங்கள் கண்டிப்பாக பண்ணிக்கிறது ரொம்ப நல்லது. இந்த கன்னிராசி உத்திர நட்சத்திரத்துக்காரங்களுக்கு அனைத்து ஐஸ்வர்யங்களும் சகல சௌபாகியங்களும் மன நிம்மதியும் ஆரோக்கியத்தையும் கொடுக்க வேண்டும் என்று என் பெருமான் மகா ஈஸ்வரனை வேண்டி வணங்குகின்றேன். வாழ்க வளமுடன். திருச்சிற்றம்பலம்.